வணக்கம். தொன்மையும் சிறப்பும் வாய்ந்த திருக்கோவில்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று Thirumayam கோட்டையில் அமைந்துள்ள சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட குடவரை கோவில்களான Sathyanmoorthy Perumal திருக்கோவிலையும் சத்யகிரீஸ்வரர் சிவ ஆலயத்தையும் தரிசனம் காணலாம். சுமார் 40 ஏக்கர் பரப்பளவில் வட்ட வடிவில் கட்டப்பட்டுள்ள கோட்டை இது. கோட்டையை சுற்றி அகழிகளும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. திருச்சியிலிருந்து சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவிலும் மதுரையிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். இந்த Sathyanmoorthy Perumal திருக்கோவிலானது 108 வைணவ திருப்பதிகளில் ஒன்றாக போற்றப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் பள்ளிகொண்ட பெருமாள் திருவுருவம் இந்தியாவிலுள்ள மிகப்பெரிய பள்ளிகொண்ட பெருமாள் திருமேனியாக அறியப்படுகிறது. கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் சிற்பங்கள் நிறைந்த கல்தூண்கள் தாங்குகின்ற மிகப்பெரிய மண்டபம் காணப்படுகிறது. மண்டபத்தில் பல்வேறு தெய்வ சன்னதிகளும் அமைந்துள்ளது.
நாராயண
இத்தலத்தின் கருவறையில் பெருமாள் நின்ற கோலத்தில் சத்தியமூர்த்தி பெருமாளாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
நாராயண
மேலும் இவ்விடத்திற்கு Thirumayam எனும் பெயர் வர காரணமாக கூறப்படுகின்ற பெருமாள் திருமையர் எனும் திருநாமத்தில் ஆதிசேஷனான பாம்பனையின் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் தனி சன்னதியில் காட்சியருள்கிறார். இந்த பெருமாளின் திருவுருவம் இந்தியாவில் அமைந்துள்ள பெருமாளின் மிகப்பெரிய பள்ளி கொண்ட திருவுருவமாக அறியப்படுகிறது. சதுர் யுகம் என்பது ஒரு யுகம் முடிந்து மறு யுகம் பிறக்கும் காலச்சக்கரத்தை குறிக்கும். இதில் திருவரங்கத்து பெருமான் 64 சதுர்யுகத்திற்கு முன்பு தோன்றியவர் என்றும், இத்தலத்து பெருமான் 96 சதுர்யுகங்களுக்கு முன்பு தோன்றியவர் என்றும் புராணங்கள் கூறுகிறது. இத்திருக்கோவில்களின் சிறப்பை பற்றி பிரம்மாண்ட புராணத்திலும் குறிப்புகள் காணப்படுகிறது. 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட குடவரை கோயிலான இத்தலத்தில் சத்திய மகரிஷிக்கு பெருமாள் காட்சியளித்ததாக புராணங்கள் கூறுகிறது.
நாராயண
இத்தலத்தின் திருக்குளம் சத்திய புஷ்கரணி எண்கோண வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்குளத்தை காரைக்குடியை சேர்ந்த முருகப்ப செட்டியார் மகன் ராமநாத செட்டியார் 1919ஆம் ஆண்டு கட்டியதாக குறிப்புகள் காணப்படுகிறது. இத்திருக்குளத்தின் அருகே பூவராக பெருமாள் சன்னதியும் அமைந்துள்ளது.
நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம்.
இங்கு வைகாசி மாதம் பௌர்ணமியில் தேர் திருவிழா நடைபெறுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி முதலிய தினங்களில் ஏராளமான பக்தர்கள் இங்கு வருவதாக அறியப்படுகிறது. பெருமாள் ஆலய தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக இத்தலத்தை ஒட்டி அமைந்துள்ள மகேந்திர பல்லவ மன்னனால் கட்டப்பட்ட சத்தியகிரீஸ்வரர் சிவ ஆலயத்தை தரிசனம் காணலாம். கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் குரு தட்சிணாமூர்த்தி உட்பட பல்வேறு தெய்வ சன்னதிகள் காணப்படுகிறது. இத்தலத்தின் கருவறையில் ஈசன் சத்தியகிரீஸ்வரராகவும் அம்மன் தனி சன்னதியில் வேணுவனேஸ்வரி என்னும் திருப்பெயரிலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர்.
तस्मै नकाराय नमः शिवाय। ॐ नमः शिवाय। ॐ नमः शिवाय। ॐ मन्दाकिनी सलिलचन्दनचर्चिताय नन्दीश्वरप्रमथनाथ महेश्वराय मन्दारपुष्पबहुपुष्प सुपूजिताय तस्मै मकाराय नमः शिवाय। तस्मै मकाराय नमः शिवाय। ॐ नमः शिवाय। ॐ नमः शिवाय।
ஈசன் சன்னதிக்கு எதிரே மிகப்பெரிய லிங்கோத்பவர் சிற்பமும் அருகே சனீஸ்வர பகவானுக்குரிய சிற்பமும் காணப்படுகிறது. சித்திரை மாதம் 10 நாட்கள் இங்கு திருவிழா நடைபெறுகிறது. பல்லவ மன்னர் காலத்தில் சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக ஒரே பிரகாரத்தில் கட்டப்பட்ட மிகப்பெரிய ஆலயங்கள் இவை. இந்த மலைக்கோட்டைக்கு மேலேறி நாம் இந்த மலைக்கோட்டையின் அழகையும் இந்த கோட்டையை சுற்றி காணப்படும் இயற்கை எழிலையும் கண்டுகளிக்கலாம். தற்பொழுது இந்திய தொல்பொருள் துறையினரால் பாதுகாக்கப்பட்டு வரும் இக்கோட்டையிலிருந்து எடுக்கப்பட்ட பீரங்கிகள், பீரங்கி குண்டுகள், போர் தளவாடங்கள் மற்றும் போர் உடைகள் முதலியவை புதுக்கோட்டை மாவட்டத்தின் அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அன்பர்கள் நேரமும் வாய்ப்பும் அமையும் போது அவசியம் இங்கு சென்று இந்த கோட்டையையும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள இந்த அற்புதமான திருக்கோவில்களையும் கண்டு மகிழுங்கள். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
त्रिदलं त्रिगुणाकारं त्रिनेत्रं च त्रियायुधं त्रिजन्मपापसंहारम् एकबिल्वं शिवार्पणम्। त्रिदलं त्रिगुणाकारं त्रिनेत्रं च त्रियायुधं त्रिजन्मपापसंहारम् एकबिल्वं शिवार्पणम्।